அன்பென்ற மழையிலே அகிலங்கள் நனையவே அதிரூபன் தோன்றினானே. வைக்கோலின் மேலொரு வைரமாய் வைரமாய் வந்தவன் மின்னினானே. விண்மீன்கள் கண் பார்க்க சூரியன் தோன்றுமோ புகழ் மைந்தன் தோன்றினானே. கண்ணீரின் காயத்தை செந்நீரில் ஆற்றவே சிசுபாலன் தோன்றினானே. அன்பென்ற மழையிலே அகிலங்கள் நனையவே அதிரூபன் தோன்றினானே. போர் கொண்ட பூமியில் பூக்காடு காணவே புகழ் மைந்தன் தோன்றினானே. கல்வாரி மலையிலே கல்லொன்று பூக்கவும் கருணை மகன் தோன்றினானே. நூற்றாண்டு இறைவினை நொடியோடு போக்கிடும் ஒளியாக தோன்றினானே. இரும்பான நெஞ்சிலும் ஈரங்கள் கசியவே இறைபாலன் தோன்றினானே. முட்காடு எங்கிலும் பூக்காடு பூக்கவே புவிராஜன் தோன்றினானே. அன்பென்ற மழையிலே அகிலங்கள் நனையவே அதிரூபன் தோன்றினானே. வைக்கோலின் மேலொரு வைரமாய் வைரமாய் வந்தவன் மின்னினானே. அன்பென்ற மழையிலே அகிலங்கள் நனையவே அதிரூபன் தோன்றினானே. வைக்கோலின் மேலொரு வைரமாய் வைரமாய் வந்தவன் மின்னினானே.
நல்லா இருக்கணும், பாலா போகணும், வேகமாகணும். பத்மாவதி அம்மா நல்லா இருக்கணும். எனக்கு பசிக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க கடவுளை, அவங்க நல்லா இருக்கணும்.
சரி, நீங்க சொல்லிட்டீங்களா, நான் ரொம்ப நல்லா இருப்பேன். இந்தாங்க வச்சுக்கோங்க.
ஸ்தோத்திரம். இந்த பத்மாவதி அம்மா அவர்களுக்கு
அன்பென்ற மழையிலே அகிலங்கள் நனையவே அதிரூபன் தோன்றினானே.
அவங்க முன்னுக்கு வரணும். இன்னும் பெரிய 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 தெருவில் போகணும் ஆண்டவரே ஏசப்பா. வருகின்ற காலத்தில் இன்னும் நல்ல பேராகவும் நல்ல
வைக்கோலின் மேலொரு வைரமாய் வைரமாய்
இன்று பிறந்த நாள் கொண்டாடும் ANBIN VAMSAM ARAKKATTALAI சேகுவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்ல நிறுவனர் திருமதி அபி பத்மாவதி மேம் அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளியின் தாளாளர் திரு செல்வம் சார் மற்றும் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் அனைவரும் நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளியின் சார்பாக இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கல்வாரி மலையிலே கல்லொன்று பூக்கவும் கருணை மகன் தோன்றினானே.